நம்ம புவனகிரி ராகவேந்திரர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? புவனகிரி பட்டு புடவைக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்குமே ஃபேமஸ் தான். இதுக்கப்புறம் உங்க கனவு இல்லத்தை கட்டி முடிக்கிறது ரொம்பவே ஈஸியா மாற போகுது. அட ஆமாங்க, புவனகிரி ராகவேந்திரர் கோயிலுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு வர பாலமுருகன் டிம்பர் டெப்போடைய ஸ்ரீ ஓம் சக்தி ட்ரேடர்ஸ்ல ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸுக்குன்னு தனி ஒரு பிரம்மாண்ட ஷோரூமே ஓபன் பண்ணிருக்காங்க. ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த ஷோரூமுடைய இனாகிரேஷனுமே நடந்தது. இந்த ஓபனிங்க்கு ஜேஎஸ்டபிள்யூ உடைய மேனேஜரும் ஓம் சக்தி ட்ரேடர்ஸ் உடைய ஓனர்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. முன்னாடிலாம் உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னா கடைக்கு போய் கேட்டலாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுக்கு அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓ நம்ம வீடு இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இந்த ஜேஎஸ்டபிள்யூ உடைய நியூ கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஜேஎஸ்டபிள்யூ உடைய புவனகிரியில இருக்கிற இந்த ஒரு ஷோரூம்ல மட்டும்தான் கஸ்டமர் டைரக்டா ஷோரூமுக்கு வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சிஸ்டமேட்டிக்கா ஒரு பெரிய டிஸ்பிளேல உங்க கனவு இல்லத்துல எந்தெந்த இடத்துல என்னென்ன பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்களே டைரக்டா டச் அண்ட் ஃபீல் பண்ணிக்கிற மாதிரி ஒரு புது கான்செப்டையும் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஜேஎஸ்டபிள்யூ உடைய உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு கலர் பெயிண்ட் எடுத்தீங்கனாலும் எல்லாமே சேம் ரேட்லயும் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பிப்டி ஃபைவ் இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு வர பாலமுருகன் டிம்பர் டிப்போல வீடு கட்டுறதுக்கு தேவையான ஸ்டீல், சிமெண்ட், பைப், சீட்னு கட்டுமான பொருட்களையும் மக்களுக்காக மிக குறைந்த விலையிலே கொடுத்துட்டு வராங்க. இவங்க தமிழ்நாட்டிலே டாப் டென் செல்லர்ஸ்ல பெஸ்ட் செல்லர்ஸ்ன்ற அவார்டுமே வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு சிதம்பரத்திலையும் கூட ஒரு பிரான்ச் இருக்கு. சிதம்பரம் சைட்ல புது வீடு கட்டுறவங்களும் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் என்னங்க, புது வீடு கட்டிட்டு என்ன பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மண்டையை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்களா? நம்ம புவனகிரியில இருக்கிற ஸ்ரீ ஓம் சக்தி ட்ரேடர்ஸ் உடைய ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட் ஷோரூமுக்கு டைரக்டா வாங்க. உங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி டச் அண்ட் ஃபீல் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பெயிண்டை வாங்கிட்டு கிளம்புங்க.